Welcome to our channel Employment Job Tamil. வேலை வாய்ப்புகள் இந்த YouTube channel full and full job detail, job opening, வேலை தொடர்பான இன்ஃபர்மேஷன், வேலை வாய்ப்பு தொடர்பு இது மட்டும் தான் பார்த்துருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு ஓப்பனிங் பார்க்க போகிறோம். லாஜிஸ்டிக்ஸ் அண்ட் ஷிப்பிங் இதில் ட்ரை பண்ணுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. எனி டிகிரி இருந்தாலே போதும். Fresher, Experience ரெண்டு கேட்டகரியும் ட்ரை பண்ணலாம். சென்னை, தமிழ்நாடு லொக்கேஷனில் இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் அண்ட் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறோம். அந்த லிங்க் கிளிக் பண்ணி டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க, டேரக்டா அப்ளை பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு கூட நம்ம வெப்சைட்டை போய் பாருங்கள், அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பெல் ஒன்று இருக்கும். அந்த பெல்லை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற போஸ்டர்ஸ் அப்டேட்டட் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ சீக்கிரமாக பார்த்து சீக்கிரம் அப்டேட் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். வெல் நோன் கம்பெனி Maersk, இதில் தான் ப்ராசஸ் எக்ஸ்பர்ட் ஆப்ரேஷன் இதில் கேட்டிருக்காங்க. Location Chennai. Any degree, any qualification, any degree try பண்ணலாம். Arts and science, any degree நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Experience வந்து பார்த்தீங்கன்னா Fresher அண்ட் Experience ரெண்டு கேட்டகரியுமே ட்ரை பண்ணலாம். சென்னை லொக்கேஷனில் என்னென்ன கேட்டிருக்காங்க, job description, roles and responsibilities எல்லாமே கொடுத்துருக்காங்க. Communicate daily with customers, contract drivers, thermal personnel, அது நம்ம internal service representative and coordinating, trouble shooting, resolving issues, இது எல்லாமே நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். Coordinate the problem, solve, pick up the delivers, contract drivers, partner carriers, rail operators, இவங்களெல்லாம் நீங்கள் கோஆர்டினேட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பேசிக்காக என்ன தேவைப்படுது அப்படின்னா எனி டிகிரி, நார்மல் டிகிரி இருந்தாலே போதும். அதோடு கூட நல்ல கம்யூனிகேஷன் எதிர்பார்ப்பாங்க. குட் கம்யூனிகேஷன்ஸ், இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ் இது நிச்சயமாக தேவைப்படும். அதோடு கூட MS Office, Word, Excel and PowerPoint இது நிச்சயமாக தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. ஸோ இது தெரிஞ்சிருந்தால் சூப்பரான ஒரு ஓப்பனிங் இது. ஸோ அதனால் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் வந்து 19/6/2021, இந்த மந்த் 19த்தோட இந்த க்ளோஸ் ஆகிடும். லாஸ்ட் டேட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள், பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். இந்த லிங்க் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. For more info visit our website. நம்ம வெப்சைட்டை போய் செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். Thank you, all the best.